செழிக்க இருத்தலுடன், இருக்க இருத்தலுடன். பிரபஞ்ச உணர்வுகளாக திகழும் எனதருமை உறவுகளுக்கு, உணர்வுகளுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் பகுத்தர். இன்றைய தினம் ஒரு உணருதல் செய்தி என்னன்னு கேட்டால், எல்லாமே தானாக நடந்துக்கிட்டு இருக்குது, எதுவுமே என் கையில் இல்லை அப்படிங்கிற அந்த அலைவரிசையில் எல்லாருமே இயங்கிட்டு இருக்காங்க, பெரும்பாலும் இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ எதுவுமே உன் கையில் இல்லை, எல்லாமே தானாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு இருந்தால் நீ எதற்கு, நீங்கள் எதற்கு? எல்லாம் தானாக நடக்குது, எல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு அலைவரிசை இருந்துக்கிட்டு இருக்கும் பட்சத்தில் உங்களை படைக்க வேண்டிய, உங்களை உருவாக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? எல்லாம் அவன் செயல் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் எதற்கு? எல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு, எல்லாம் தானாக நடக்குது. நீங்கள் ஏன் சகோதரரே பிறக்கணும்? இந்த இடத்த கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. எல்லாம் தானாக நடக்குது, எல்லாம் அவன் செயலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பிறப்பு எதற்கு? நீங்கள் ஏன் வர வேண்டும்? உங்களை ஏன் இந்த பிரபஞ்சத்தன்மை உருவாக்க வேண்டும்? இந்த கேள்வியை உங்களுக்குள்ள நீங்கள் ஆழமாக கேட்டுக்குங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, எல்லாம் தானாக நடக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியில் ஏதோ ஒரு ரகசியம் உங்களுக்காக காத்திருக்குது. எல்லாம் தானாக நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்களும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கங்கிற அந்த உங்களுடைய தனித்துவங்கிற சுயம் எதற்காக வர வேண்டும், பிறக்க வேண்டும்? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் அனுமதி இல்லாமல் உங்களுக்குள்ள ஏதாச்சும் தானாக நடக்குதா? உங்கள் அனுமதி இல்லாமல் உங்களுக்குள்ள ஏதேனும் தானாக நடக்குதா அப்படின்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, எஸ், நடக்குது. எது நடக்குது? எண்ணங்கள், தோன்றல்கள் அழையாத விருந்தாளியாக தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒரு விஷயம் பேசிக்கிட்டே இருக்குது. அப்போ தானாக உருவாகிற எண்ண தோன்றல்களும் உங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிற உரையாடல்களும் உங்கள் அனுமதியே இல்லாமல் தானாக நடக்குது அப்படின்னு பகுத்தர் சொல்கிறாங்க. இந்த தானாக நடக்கிற விஷயத்துக்கு யார் ரெஸ்பான்ஸ்? இதைத்தான் நீங்கள் தேட வந்திருக்கீங்க. இந்த தானாக நடக்கிற விஷயத்துக்கு என்ன காரணம்? ஏன் தானாக உருவாகணும்? அது என்ன சொல்ல வருது? யாருக்கிட்ட சொல்ல வருது? இதுதான் உங்கள் போர்ஷன். எல்லாம் தானாக நடந்தால் நீங்கள் எதற்கு, உங்கள் பிறப்பு எதற்குன்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது, உங்கள் பிறப்பில் ஒரு விஷயம், ரகசியம், உண்மை புதைந்துள்ளது. அந்த உண்மையை நீங்கள் கண்டறிவதற்கு உதவி செய்வதற்குத்தான் இந்த தானாக நடக்கிற டிஃபால்டர்ஸ், தானாக நடக்கிற விஷயங்கள் எல்லாமே. எஸ், குட். அப்போ ஒரு விஷயம் தானாக நடக்குது.
யாருக்கிட்ட என்ன விஷயம் சொல்ல வருது? இந்த தானா நடக்கிறதுனால யாருக்கிட்ட என்ன விஷயம் சொல்ல வருது அப்படின்னு கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பார்த்தா, உங்ககிட்ட தான் ஆரோக்கியமான ஒரு கலந்துரையாடலை, ஒரு தகவல்களை பரிமாற முயற்சி நடக்குது. இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, நீங்கள் ஒரு நிறுவனத்திற்கு முதலாளியாக இருக்கிறீங்க. அந்த நிறுவனத்தில் 2 ஸ்டாஃப்ஸ் வேலை பார்க்குறாங்க. அந்த 2 ஸ்டாஃப்ஸும் நம்மளுடைய வளர்ச்சிக்காக, நம்மளுடைய நோக்கத்திற்காக முதலாளியான உங்களோட அவங்க என்ன பண்ணுறாங்க? டிஸ்கஷன் பண்ணுறாங்க. எதற்காக? நோக்கம். என்ன நோக்கம்? வளர்ச்சி உச்சம். அப்ப வளர்ச்சி உச்சம் அப்படிங்கிற நோக்கத்திற்காக தானாக ஒரு எண்ணம் உருவாகிறாங்க. எப்படி உருவாகிறாங்க? உங்கள் ஸ்டாஃப் வந்து, முதலாளி அவர்களே, இந்த மாதம் 18ஆம் தேதி கரண்ட்டு பில்லு 1,00,000 ரூபாய் கட்டணும்னு சொல்கிறாங்க. இது அவராக வந்து சொல்கிறார். யாருக்கிட்ட சொல்கிறாரு? உங்ககிட்ட சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு? நீங்கள் தான் சுயம்ங்கிற, நீங்கள் தான் முதலாளி, அந்த நிறுவனத்துக்கு முதலாளி. சொன்ன உடனே உள்ளேருந்து ஒருத்தர் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? கார் டியூ 38,000 ரூபாய் நாளைக்கு கட்டணும்னு உள்ளேருந்து ஒருத்தர் பேசுகிறாரு. யாருக்கிட்ட பேசுகிறாரு? சுயம்ங்கிற உங்ககிட்ட. உங்கள் நிறுவனம் உங்களது, முதலாளி நீங்கள், உங்ககிட்ட பேசுகிறாங்க. எதுக்காக பேசுகிறாங்க? வளர்ச்சி உச்சம். இதுதான் இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்ல வர்றது. உங்களுக்குள்ள நடக்கிற தானாக நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களை பேலன்சிங் பண்ண முயற்சி எடுக்கிறாங்க. பேலன்சிங் பண்ணி உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க? உதவி செய்கிறாங்க. அப்போ அடுத்த கட்டத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போகணும்னா இருக்கிற இந்த சூழலை நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். எப்படி பேலன்ஸ் பண்ணணும்? இதற்கு முன் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை, இதற்கு முன் நீங்கள் சந்தித்த அனுபவங்களை இதற்கு முன் நீங்கள் கொடுத்த கடமைகளையும் பொறுப்புகளையும், ஏற்றுக்கொண்ட கடமைகளையும் பொறுப்புகளையும் பேலன்ஸ் பண்ணிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக அடுத்த கட்டத்துக்கு போகலாம், அடுத்ததுக்கு போகலாம், அடுத்ததுக்கு போகலான்னு பேலன்சிங் பேலன்சிங் பேலன்சிங்னு தானாக உருவாகிற ஒவ்வொரு இடங்கள்லையும் பேலன்சிங் தான் நடக்குது. அந்த பேலன்சிங்கில் என்ன நடக்குது? சுயம்ங்கிறவங்க தானாக உருவாகிற விஷயங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பொறுப்பு எடுத்துக்கிட்டு அதற்குண்டான சமன் செய்தல், சரி செய்தல், பேலன்ஸ் செய்தல் ஆக்டிவிட்டீஸுக்கு இறங்குனாங்கன்னா, செயல்பாடுகளை செஞ்சாங்கன்னா பேலன்ஸ் ஆயிடும். அப்போ இந்த பேலன்சிங்கில் என்ன நடக்குது? நீங்கள் சமநிலை, நீங்கள் சரி செய்யப்படுகிறீர்கள். இந்த சரி செய்தல் எதற்கு? கணக்கை நேர் பண்ணுறதுக்கு. கணக்கை ஏன் நேர் பண்ணணும்? உங்களை நீங்கள் சந்திக்கணும். அல்டிமேட் நோக்கம், நீங்கள் உங்களை சந்திக்கணும். இதுதான் அல்டிமேட். அப்போ ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற எண்ண தோன்றல்களிலும் உங்களுக்குள்ளே பேசுகிற விஷயங்கள் எல்லாமே தானாக நடக்கிற விஷயங்கள். அவைகள் உங்களை சமன்படுத்த டிஃபால்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். சரி, எதற்கு சமப்படுத்தணும்? ஏன் இது வருது? ஏன் வருது? ஏற்கனவே நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளின் பிரகாரம் நீங்கள் இதெல்லாம் சரி செய்யப்படணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. இதில் என்னென்ன வரும்? ஏக்கம், தாக்கம், கடமை, பொறுப்பு, பயம், பாதுகாப்பின்மை, இறப்பு, இந்த இறப்பை பற்றிய இந்த செய்திகள் எல்லாமே டிஃபால்ட்டாக வரும். இந்த டிஃபால்ட்டாக வருதுங்கிறதுனால இவைகளுக்கு நீங்கள் எஜமானர்கள் அல்ல. நீங்கள் எப்போ எஜமானர்கள் ஆகுறீங்கன்னா, இந்த டிஃபால்ட் ப்ராசஸ் எப்போ நீர்த்து போகுதோ, எப்போ டைலூட் ஆகுதோ, எப்போ சமநிலை பெறுதோ, எப்போ இந்த ப்ராசஸ் எல்லாமே மங்கி ஒடுங்கி போகுதோ, அப்போ தான் நீங்கள் வந்த நோக்கம் நிறைவேற போகுது, நிறைவேறிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
அப்போ எல்லாம் தானாக நடக்குது, எல்லாம் தானாக நடக்குது, எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல்னு சொல்லி நீங்கள் வெறுமனே டேட்டாக்களை சுமந்துக்கிட்டு இருப்பதை விட உன் செயல் என்ன, உனது பங்கு என்ன, இந்த தானாக நடக்கிற விஷயங்களில் என்ன சொல்ல வர்றாங்க, உங்களை படைத்த இந்த தற்செயல் பிரபஞ்ச உண்மைத்தன்மை, தற்செயலாக நீங்கள் வந்தீங்க, பிரபஞ்ச உண்மைத்தன்மை இருத்தலாக இருக்குது. இந்த இருத்தலாக இருக்கிற இந்த உண்மைத்தன்மை உங்களை படைத்ததன் மூலம் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீங்கள் கூர்ந்து நோக்க தவறுனதுனால எல்லாம் அவன் செயல், எதுவும் என் கையில் இல்லைங்கிற அந்த டேட்டாக்களை சுமந்தே நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. உங்களுக்கென்று ஒரு சிறப்பான ஒரு நுண்ணறிவு, நுண்ணுணர்தெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது, பகுத்து உணர்தெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதன் பிரகாரம் நீங்கள் என்னோட பங்கு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத கூர்ந்து கவனித்து உங்கள் பங்கை நீங்கள் சரியாக செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாவே இந்த தானாக உருவாகிறது, உங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிற விஷயங்கள் இவங்க எல்லாமே என்ன ஆவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்ரா பண்ணிக்கிட்டே வருவாங்க. அப்போ விட்ரா பண்ணும் பொழுது தானாக உருவாக வேண்டிய அவசியம், நீங்கள் உருவாக்கப்பட்ட நோக்கம் அழகாக கோயின்செட் ஆகும், ஒத்திசைவடையும். அந்த இடத்துல தான் உண்மையான பேலன்சிங் நடக்குது. That is called ஒத்திசைவுங்கிற பேலன்ஸ். இந்த பேலன்ஸ் தான் உங்களுக்காக காத்திருக்கிற ஒரு விஷயம். இதற்காகத்தான் டிஃபால்ட்டாக எல்லாம் நடந்துட்டுருக்குது. எனவே சுயம் என்ற நீங்கள் சுதாரிக்காத வரை இதெல்லாம் டிஃபால்ட்டாக தான் தெரியும். நீங்கள் சுதாரிச்சிட்டிங்கன்னா இந்த டிஃபால்ட்டு நடக்கிறதுக்கு உள்ள காரணமும் அது என்ன சொல்ல வருது அப்படிங்கிற உண்மையும் உங்களுக்குள்ள ஒரு உங்களுக்குள்ள ஒரு சுதாரித்தலும் உங்களுக்கு ஒரு நுட்பமான ஒரு தேடலையும் உருவாக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.